சேனல் நண்பர்களானவருக்கு வணக்கம்ங்க. 28/3/2025ங்க. ஒரு ஜோடி மயிலை மற்றும் காரி காளைக்கன்றுகள் வண்டி பழக்காமல் உழவு பழக்காமல் பழக்கக்கூடிய கண்டிஷனில் தெளிவாக வந்திருக்குதுங்க. பெருவெட்டு கன்று ரெண்டுமே. அதுவும் ஒரு 4 லிட்டர் கறவையில் ஒரு கிர் மாடு கறவை மாடு வந்திருக்குதுங்க. ஒரு கெடாரி கன்று Show quality யில் வந்திருக்குதுங்க. ஒரு Show quality யான கெடாரி, பல் போடாத கெடாரி சினையும் பேரில் இருக்குதுங்க. அதுபோக வந்து இன்னொரு மயில கெடாரியும் இருக்குதுங்க. மொத்தம் பதிவுகளை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம். பால் கறவை மாடாக இருந்தால் நம்ம கறவை மாடில் முழுமையாக வீடியோ போடுறோமுங்க. கண்ணுக்குட்டிகளாக இருந்தால் நல்லா ஓட்டி காமிச்சு வீடியோ போடுறோமுங்க. கிடாரி கண்ணுகளாக இருந்தால் நல்லா தடவி கொடுத்து தெளிவாக எந்த மாதிரி வீடியோ ப்ரமோட் பண்ணாமோ அந்த மாதிரி தெளிவாக பண்ணி கொடுக்குறோமுங்க. பார்க்குறவங்களுக்கும் தெளிவாக புரிகிற மாதிரி நம்ம விளக்கம் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க, முதலாவதாக பார்த்துருக்கிற மாடு நேரம் 4 லிட்டர் கறவைங்கிறது சுத்தமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. நல்ல திமிழத்தமான மாடுங்க. நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில் கிர் மாடுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15-16 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கன்று தெளிவாக சுழி சுத்தமாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். மாடு நல்லா தீன் தண்ணி எடுத்துக்குதுங்க. இந்த மாடு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு வாரம் ஆச்சுங்க. வரும்போது நல்லா கொஞ்சம் மெலிசலாக வந்தது. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசலாக இருந்திருக்கும். ஆனால் இந்த 4 நாளில் வந்து மாடே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மேலே விட்டு ஒரு சொட்டு நிற்காது. அந்தளவுக்கு நல்லா தெளிவான மாடாயிருச்சுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா சைனிங் ஆயிடுச்சு. கறவை நாளுக்கு நாள் ஏறிட்டு வந்துருக்குதுங்க. ஒரு நேரத்துக்கு 4 லிட்டர் கறவை வேணும், ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவையில் ஒரு கிர் மாடு நல்லா ரத்த சேவலையில் வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பால் ஏதாவது விற்பனை செய்கிறீங்க, ஊருக்குள்ளே பால் ஊற்றுறீங்கனாலும் நீங்கள் சிந்த மாடு வச்சு கறந்து ஊற்றுறதுக்கு தாராளமாக இந்த மாட்டை வச்சுருந்தீங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா அளவான தீவனம் சாப்பிடும், அளவான சைஸ் மாடுங்க. கன்று வந்து காளை கன்று, ஹெச்எஃப் கன்று, செவலை சட்டையில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சிந்து மாடு கூட இந்த மாதிரி கன்று போடாது. ஒரிஜினல் சிந்து மாடு கூட இந்த ஹெச்எஃப் கன்று வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி போடாதுங்க. ஆனால் மாடு தெளிவான கன்று போட்டிருக்குது. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ஊசி தான் போட்டதாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஹெச்எஃப் கன்று தான் போட்டிருக்குதுங்க. கண்ணுக்கு 15 நாள் ஆச்சு. மாடு நம்மகிட்ட வந்து 4-5 நாள் ஆச்சுங்க. தீவனம் அடர் தீவனம் எல்லாம் பட்டையை எடுத்துக்குது. ஒரு எருமை கறக்கிற கறவை விட டாப்பான கறவையாக இருக்கும். காம்பு நாளும் நல்லா பூங்காமுங்க. நல்லா கறக்க தெரிஞ்சவங்க தெளிவாக கறந்தோம்னா ஒரு 3 நிமிஷத்தில் உட்காந்து எந்திரிச்சிடலாமுங்க. 4 லிட்டர் பால் கறக்கலாம். இங்கே நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் கிடையாது, வரத்தீவனம் தான். வரத்தீவனத்துக்கே 4 லிட்டர் கறவை இந்த வெய்ய காலத்தில் கறக்குது. கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போய் பசுந்தீவனமெல்லாம் போட்டு பராமரிச்சிங்கன்னா இன்னுமே நல்ல கறவை ஒரு 5 நாள் 9 கறக்கிற அளவுக்கு மாடு வந்து கறவை திறன் ஏறிக்குமுங்க. இந்த மாட்டை ஒருத்தர் முழு விவரங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. இன்னொரு 6-7 லிட்டருக்கு தாராளமாக வச்சுக்கலாம். கண்ணு காலை கண்ணு. கறவைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி காலை அணைக்க வேண்டியதில்லை. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. ஒவ்வொரு காம்பு நல்லா பூ மாதிரி இருக்குங்க கறக்கிறதுக்கு. மிஷின் கறவையிலையும் வந்து பார்த்திங்கன்னா போன இதில் மிஷின் கறவையிலையும் கறந்த மாடுங்க, கை கறவையிலையும் கறந்த மாடு. அதனால் கையிலையும் கறக்கலாம், மிஷின் போட்டு கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கறக்கலாமுங்க. பசுந்தீவனம் கொடுத்தீங்கன்னா இன்னுமே கறவை ஏறும். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 45,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க.
வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துக்குங்க. கறக்கிற வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி ஒரு 40 to 45 ரூபாய்க்குள்ளே ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை, ஒரு 30 லிட்டர் கறவையில் மாடு பிடிக்கிறதுங்க ரொம்ப சிரமமுங்க. இதே மாடு ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு மேல் மதிப்பில் விற்பனை ஆகுங்க. அதிக அளவில் வடந்திய மாடுகள் வந்து நிறைய தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு பால் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் இந்த பால் தான் பயன்படுத்துகிறோம். பால், தயிர், நெய் எல்லாமே நல்லா இருக்குது. ஒன்றும் எந்த ஒரு வாசமோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை பதிவில் ரெண்டாவது நம்ம பார்க்குறதுங்க ஒரு காரிக்காலை மற்றும் மயிலைக்காலை ஜோடி கண்ணெல்லாம் வந்திருக்குதுங்க. ரெண்டுமே காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு இனிமேல் கொண்டு போய் அப்படியே பழக்கக்கூடிய அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச நண்பர்கிட்ட நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்காக வந்து வளர்த்திட்டு இருந்தாங்க. வர முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறதுக்காக வந்து விற்பனைக்கு சொன்னாங்க. நம்ம வாங்கிட்டு வந்துருக்குறோம். கன்று ரெண்டும் நல்லா தெளிவாக இருக்குங்க. இது வரைக்கும் வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எதுவும் இல்லை. 14 குடியில் இருக்குங்க கன்று ரெண்டும். இந்த காரிக்காலை கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோடியாக வந்து இந்த ஒரு மயில கன்றும் போட்டிருக்கிறோங்க. வீடியோவில் நீங்கள் அதை பார்க்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த ஜோடி காளைக்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் காரிக்காலை வந்து அதிக அளவில் தனியாக கேட்பீங்க. அதனால் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். மயிலக்கன்று காரிக்கன்று ரெண்டையும் சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாமுங்க. கன்று ரெண்டு சுறுசுறு படபடப்பு இருக்குங்க. பின்மாட்டில் டாப் கிளாஸான பின்மாடு ரெண்டுமே தாடகோடி தொங்கல் கிடையாது. காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு ரெடியாக இருக்குதுங்க. கண்ணுக்கு ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல் போடுறதுக்கு இன்னொரு 6 மாதம் ஆகும். பெருவெட்டுலேயும் நல்ல பெருவெட்டாக வந்து சேருமுங்க. தோல் நைஸ் நல்லா இருக்குது. மயிலுக்கன்று இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டி முடியெல்லாம் மாறிட்டு இருக்குதுங்க. இன்னொரு ஒரு மாதத்தில் வந்து சுத்தமாக நைஸ் ஆகிக்கும். காரிக்கன்று ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் காயடிச்சு காது வாட்டி மாடு நல்லா நைஸ் ஆகிடுச்சுங்க. ரெண்டுமே வந்து இன்னுமே உங்களுக்கு மாடு பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் கொடுத்து வரும்போது மேப்பிள் நல்லா மேப்பேறிக்கும். காலையில் பொறுத்தளவுக்கும் பல் போடாத கண்ணுங்க ரெண்டுமே வண்டி பழக்கம் உழவு பழக்கம் கிடையாது. கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. தோல் நைஸ் இருக்கும். ஜோடியில் வேணாலும் ஒட்டுக்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த பல் போடாத காரி மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் 1,27,000 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம், ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. அதாவது கொண்டு போனதையும் பழக்கணும். ஒரு 2 மாதத்தில் வந்து ரேஸ் ஓட்டி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று ரெண்டும் செட் ஆகும். வேறு ஏதாவது விவரங்கள் வேணாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இரண்டையும் தனித்தனியாகவும் கொடுக்கப்படும், ஜோடியாகவும் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. தனித்தனியாக கொடுத்தோம்னா அந்த கண்ணுகளுக்கு உண்டான விலையில் ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன கூடி வரலாம், குறைச்சி வரலாம். அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஃபோனில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கொண்டு போனதையும் லாடத்தை போட்டு வண்டி பழக்கலாம். அந்தளவுக்கு ரெடியாக இருக்குது.
வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்கிறதுங்க. டாப் குவாலிட்டியான கன்று, பல் போடாத கன்றுங்க, காங்கேயம் கன்று, கெடாரி கன்று, நல்ல பெருவீட்டில் வந்து சேரக்கூடிய கெடாரிங்க. கொம்பு தலையில் நல்லா 100% ஏற்ற நல்ல தெளிவான கட்டு மூஞ்சியில் கண்ணாமொழி பொறுப்புலைங்க, நல்ல மான் குட்டியாட்ட அழகான முகத்துலைங்க, திமிழ் ஏற்றம் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல பெருவீட்டில் வரக்கூடிய மாடு, நல்ல வால் சனம் பின்மாடு எல்லா அழகும் இருக்கக்கூடிய அனைத்து லட்சணமும் இருக்கக்கூடிய ஒரு மயில கிடாரிங்க. பல் போடாத கிடாரி. தற்போது சினை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா 6 முடிஞ்சு 7 நடக்குதுங்க. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த கிடாரி இன்றைக்கி தான் நம்ம கொண்டு வர முடிஞ்சுது. நல்ல அழகு லட்சணத்தில் நல்லா பழைய வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. பல் போடாமையே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 மாதம் காங்கேயம் மயிலக்காலைக்கிணை சேர்க்கப்பட்டு சினை நிலவரம் செக் பண்ணியாச்சுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மாடு நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து மிக அளவில் வந்து குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. இந்த மாதிரி கிடாரிகளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொங்குநாட்டு பகுதிக்குள்ளே யாராவது நான் தெளிவாக வாங்கி வளர்த்துனீங்கன்னா பிற்காலத்தில் வந்து நம்ம மாடுகள் கன்றுகள் நம்ம உற்பத்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். கிடாரி பொறுத்த அளவுக்கு பல் போடாமல் இருக்குதுங்க. இப்போ தான் ஒரு பல் உழுகிற கண்டிஷனில் இருக்குது. சினை நிலவரம் 6 மாதம் டு 7 மாதம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அழகு லட்சணத்தில் நல்ல டாப் குவாலிட்டியான கிடாரி, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. கன்று போட்டாலும் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குது. கண்ணுலேருந்து ஒரே இடத்துல இருந்ததுங்க. இருந்தாலும் புது இடம் பழைய இடம் அப்படிங்கலாம் எதுவும் பார்க்காம நல்லா வாய் கடிச்சிருக்குங்க. தவிடு அரை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது, எந்த தொந்தரவும் கிடையாது. காட்டு மேய்ச்சலில் மேய்க்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா குரங்காட்டில் மேய்ஞ்சி வளர்ந்து கிடாரிங்க. பின்மாட்டில் நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. பட்டை வால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா தெளிவான புற மாட்டுக்கு ஏற்ற மாட்டுக்கு ஏற்ற நல்ல வால் அமைஞ்சிருக்குது. பின்மாடு அமைஞ்சிருக்குதுங்க. தொடையகலம் இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு சோ குவாலிட்டியாக இருக்கும். சினை நிலவரம் 6 to 7 மாதம்ங்க. பல் போடாத கிடாரி. விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 63,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இன்னும் 2 to 2.5 மாதத்தில் வந்து கன்று போட்டுக்கும். கன்று போட்டாலும் தலையத்திலேயே நல்லா கறக்கூடிய அளவுக்கு நேரம் ஒரு 1.5 லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. குணவனம் இருக்குதுங்க. வாய் கடிசம் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. விலையில் கொஞ்சம் எச்சா இருந்தாலும் குவாலிட்டி நல்ல குவாலிட்டிங்க. தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த மாதிரி மாடு தான் வேணும்னு நினைக்கிறவங்க எடுப்பாங்க. இல்லை இன்னும் லோ பட்ஜெட்டில் ஏதாவது வேணுங்கனாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வரையில் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்தது வந்து ஒரு நல்ல கிடாரிக்கன்னு ஒன்று வருது, அதையும் முழுமையாக பாருங்கள். வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் இந்த மாடு தானுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கடைப்பள்ளி பற்றி ஒரு துளி வெளியே வந்திருக்குது. கறவையும் நேரம் ஒரு 3-3 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தம். காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கிற அளவுக்கு நல்ல சாதுவான குணத்தில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நல்ல மாடு, மயில மாடு, நல்லா வெயிட் கணத்தில் வேணும். பால் கறவை கண்டிப்பாக எங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க மடிகாம்பு சுத்தம் பூங்காம்பில் மாடு வேணும், அணைச்சும் கறக்கலாமுங்க. அணைக்காமல் கறக்கிற மாடு வேணும்னாலும் இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. காங்கேயம் காளைக்கு சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று போட்டால் காங்கேயம் கன்றுக்கு கேரண்டி நம்ம கொடுக்குறோம். 4 காம்பளி பால் வரதுக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோமுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோமுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு மாடு, நல்ல சைஸான மாடுங்க. ஏன்னா உங்களுக்கு அகலத்தில் நீளத்தில் நல்ல குறுங்காலில் நல்ல கறக்கூடிய மாடுங்க. காங்கி மாட்டில் மயில மாடு, நல்ல கருக்கா மயிலை மாடாக இருக்குங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெண்மையான நிறமாக இருக்கும். முகத்தில் உங்களுக்கு அந்த கரம நிறம் இருக்குங்க. கன்று போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாளில் வந்து அந்த கரம நிறம் நீங்கிக்குங்க. இந்த பழைய வர்க்கமான காங்கேயம் ஜாதிகளுக்கு இந்த மாதிரி நிற வேறுபாடுகள் சினையானுச்சுன்னா கரம்பையாகிறதும், கன்று போட்டதுன்னா வந்து மயிலையாகிறதும் இயற்கையான ஒரு விஷயங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு பல் கடைமுளைப்புங்க. போட்டால் தான் 3வது கன்றுங்க. இன்னும் கிடாரித்தரமாக இருக்குங்க. நேரில் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே மாடு நல்லாயிருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கன்று போடுறதுக்குன்னு ஒரு 4 நாள் ஆகுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படிங்கிறதுக்கு உத்தரவு கொடுக்குறோங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 63,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஒரு 1000 ரூபாயில தான் முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுக்க முடியும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு கேரண்டிங்க. 3 3 6 லிட்டர் கறவை வரும். விற்பனை விலை 63ங்க. நம்ம 65 சொல்லி 62க்கு ஒரு 4 ரூபாய் 3 ரூபாய் குறைச்சி கொடுக்குறத விட 63 சொல்லியிருக்கிறோம். ஒரு 1000 1000 ரூபாய் முன்ன பின்ன தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்து வர்றதுங்க இன்னும் வந்து ஒரு 16 17 மாதமான மயில கிடாரி, சுழி சுத்தமான கிடாரிங்க. எல்லா லட்சணமும் பொருந்திய கிடாரி. மற்றபடி கழிப்பு சுழிகள் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. நெத்தி சுழி, புடஞ்சு சுழி, முதுகு சுழி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு கொம்பு தலையில் மான் கொம்பாட்ட தெளிவான கிடாரியை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 16 மாதம் ஆச்சு. இந்த 2-3 மாதத்தில் காலை கிணை சேர்க்கும் பருவத்தில் வந்துடுங்க. கண்ணு நல்லா பெருவிட்டாகவும் வரும். நல்லா வால் சன்னம் இருக்குது. மடிகாமல் சுத்தம் இருக்குது. குணவனம் தெளிவாக இருக்குதுங்க. மற்றபடி நல்லா கண்ணாமூடி எடுப்பான கண்ணாமூடி இருக்குது. நல்லா வாய் கடிச்சுங்க. புது இடம் பழைய இடம் அப்படின்லாம் எதுவும் பார்க்காம நல்லா தீன் தண்ணி எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான வாய் கடிச்சு இருக்குது. நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பும் இருக்குங்க. கண்ணு நல்லா நைஸ் குவாலிட்டியான கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி ஒரு மாடு கன்று வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தெளிவுபடுத்திய பிறகு வாங்குங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மாடுகள் கன்றுகள் வாங்கி நம்ம பராமரிக்க முடியும். ஒவ்வொருத்தர் சம்மதத்தோடு வாங்கிட்டு நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டோம்னா அந்த மாட்டை தண்ணி வைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் ஒரு சூழ்நிலையாக இருந்ததுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா நாய்க்குட்டியாக இருந்தால் போயிட்டு வந்துட்டு சாப்பாடு போட்டுக்கலாம், இல்லை சாப்பாடு போட்டுட்டு நம்ம போயிட்டு வரலாம். மாடு கன்று அப்படி கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு தீன் போடணும், தவிடு காமிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக பராமரிக்கணும். அதனால் நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. கன்று விலை 32,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
அதே மாதிரி தினமும் வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவில் ஒரு 5லேருந்து ஒரு 8 விற்பனை பதிவுகள் வருங்க. யாருக்கு எந்த மாடுகள் கன்றுகள் பிடிக்குதோ நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறவங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்திங்க, அந்த ஊர்லேயும் வந்து இன்னொரு ஃபார்ம் இருக்குது. ரெண்டு பக்கமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். டெய்லியும் வந்து நேரில் பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. அது போக வந்து சேனல்லையும் டெய்லி விற்பனை பதிவு போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.